NammaCartoonchannel வழங்கும் நான் காணும் கனா நீயா. நம்ம கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
என்னது இது அத்தை கிழவி எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கு காலையிலே, அதிசயமால இருக்கு. ஏன் அத்தை கிழவி?
ஆ3.
அடியே குசும்பு பிடிச்ச குந்தாணி கிழவி, இப்படி குசு விட்டுட்ட காலையிலே.
ஏய்
அண்ணி, எதுக்கு அண்ணி அடிச்சிங்க?
நீ செஞ்ச வேலைக்கு அடிக்காம என்ன பரிசா கொடுப்பாங்க? சந்தோஷமா இருக்கு. இந்த அலமேலு இப்படி பண்றதுக்கு எவ்வளவு நாள் காத்திருந்தோம். நல்ல வேளை தானா அமைஞ்சது. இவளை வச்சு ஒரு வழி செஞ்சிட வேண்டியதான்.
ஏட்டி, என்ன இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க?
மா வாமா, உன்னைய தான் தேடிக்கிட்டு இருந்தோம்.
ஏண்டி என்னாச்சு? யாரா எதனா சொன்னாங்களா? அம்மா அதெல்லாம் இல்லைம்மா, அக்காவுக்கு ரொம்ப பசிக்குதாம்மா.
ஏய் ஏன்டி சும்மா இருக்க மாட்டியா? அம்மா கிட்ட அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. அம்மா எனக்கு பசிக்கலம்மா.
ஏண்டி இப்படி சொல்கிற? சாப்பாட்டு கூடமா அம்மா கொடுக்க முடியாம வழியில் இருக்கேன். அதெல்லாம் கவலைப்படாது, இரு நான் போய் சாப்பாடு போட்டு வரேன். இப்போ தான் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு வந்தேன். எல்லாரும் சாப்பிட்டு அப்புறமா நம்ம சாப்பிட்லான்னு நினச்சேன். இரு போய் எடுத்துகிட்டு வரேன்.
அம்மா ஏதோ பிரச்சனை இல்லைம்மா, வேணாம்மா விடுமா, எல்லாம் சாப்பிட்ட பிறகு நான் சாப்பிட்டுக்கிறேம்மா.
ஏட்டி இருடி, போயிட்டு எடுத்துகிட்டு வரேன். அம்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துட்டு வாம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, நைட்டு வேற சாப்பிடல. ஐயா கடவுளே, என் பசங்களுக்கு ஏன் இப்படி சோதிக்கிற? ஒரு சாப்பாடு கூட என்னால் ஒழுங்காக போட முடியலையே. இந்த நிலமை மாறும்னு நம்புகிறேன். இருங்கடி போய் எடுத்துகிட்டு வரேன். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்களான்னு தெரியலையே. நம்ம வேற அவசரப்பட்டு எடுத்துகிட்டு வரோன்னு சொல்லிட்டோம். சரி போட்டு போவோம், பாவம் புளிவோ பசிக்குதுங்கிற அளவு.
என்ன இது இவ்வளோ நேரம் ஆச்சு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு தெரியலையே. ஏய் அலமேலு, அலமேலு இப்படி கூப்பிடுறோம், எங்க போனான்னு தெரியலையே. ஏட்டி அலமேலு எங்கிட்டி இருக்க?
அண்ணி சமையல் கட்டில் தான் இருந்தேன் அண்ணி.
சமையல் கட்டில தான் இருந்தேன்னா இந்தா இருக்கேன் அப்படின்னு எதுவும் பதில் சொல்ல மாட்டியா?
இல்லைங்க அண்ணி கேட்கல.
ஆமாட்டி, உனக்கு எதுவும் கேட்காது. சரி எதுக்கு இப்ப சாப்பாட்டை இங்கே கொண்டுட்டு வர? போய் டைனிங் டேபிள்ல வை, அங்க நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
அண்ணி அது வந்து.
என்னடி அது வந்து போயிட்டு இருக்க? எனக்கு பசிக்குது, போய் எல்லாத்தையும் எடுத்து வை, நான் சாப்பிடணும்.
இல்லைங்க அண்ணி, புள்ளிவோ பசிக்குதுன்னு சொன்னாலோ அவளுக்கு எடுத்து போயிட்டுருக்கேன்.
என்னது புள்ளியோ பசிக்குதுனாலும் அவளுக்கு சாப்பாடு போடுறியா? ஏட்டி வீட்டில் பெரியவங்க இவ்வளோ பேர் இருக்கோம், சாப்பாடு எங்களுக்கு முடிச்சிட்டு அப்புறமா நீங்கள் சாப்பிட்டா என்ன குறைஞ்சு போயிருவீங்களா என்ன? அவ்வளோ சுகமா வந்து காலையில சுட சுட சாப்பாடு கேட்குதோ? நீங்க ஒன்றும் உங்க வீட்டில் இல்லை, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க வந்து ஓசி சோறு தின்னுக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை நீ பசிக்குதுன்னு சொன்னாங்க, நைட்டே சாப்பிடல நீ.
சாப்பிடலனா நாங்கள் என்ன பண்றது? இப்பவே பாரு, காலையில கொஞ்ச நேரம் பசிக்க அடக்க முடியல அதுங்களுக்கு. இந்த சாப்பாட்டை போய் கொடுத்து பத்தலன்னு சொல்லி மொத்தமா போட்டா நாங்க எங்க சாப்பிடுறது?
இல்லை நீ கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு போனேன், இதுலேயே ரெண்டு பேரும் சாப்பிட்டு பாருங்க.
ஏய் என்னடி பதிலுக்கு பதில் பேசுற? நேற்றுக்கு வாங்கின ஆட்டி மறந்து போயிடுச்சா? ஒழுங்கு மாதிரி தான் சாப்பாடை போய் அங்க வை. நாங்க தின்னுட்டு மிச்சம் மீதி இருந்தா தான் நீங்க திங்கணும். உங்க சௌரியத்துக்கெல்லாம் இங்க திங்க முடியாது, சரியா?
ம், சரிங்க அண்ணி.
வந்துட்டாளுங்க வெக்கமே இல்லாம. திங்கிறது ஓச்சி சோறு, இதுல வேற எடுத்துட்டு வச்சுட்டு போயிட்டு சுகமா திங்கிறாளுங்களாம். ம், எங்க போயிட்டாளா? டெய்லிக்கு நம்மள அவளை என்ன செய்யலாம்னு நம்ம பிளான் போட தேவையில்லை. இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு அவளையே மாட்டிக்கிறா. ஏய் அலமேலு, உன்னை எவ்வளவு பழிவாக்கி தீர்க்க முடியுமோ நீ இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் உன்னை ஓட ஓட விட்டு செய்வேண்டி. இதெல்லாம் ட்ரைலர் தான், இனிமே தானே மெயின் பிக்சர் இருக்கு.
கேட்டி, அம்மா என்னடி இன்னும் காணோம்?
வருண்டி.
ஏ, அங்கே பாரு, அம்மா வந்துருச்சு.
அம்மா, அம்மா, சாப்பாடு எங்கம்மா?
இப்படி பசியில் இருக்காளுங்க, இவளுக்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே.
அம்மா, என்னம்மா ஆச்சு?
இது வந்து டைனிங் டேபிளில் போய் சாப்பிட்லாமா? சரி, நான் போட்டா. ஏய், அதெல்லாம் வேணாண்டி. அவங்க சாப்பிட்டு முடிச்ச பிறகே நம்ம போய் சாப்பிட்றலாம், சரியா? ஏம்மா இப்படி சொல்கிற? நீ தானம்மா போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்ன. இல்லடி, அவங்களாம் சாப்பிட உக்காந்துட்டாங்க. அப்புறம் பத்தாமக்கு தான் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஓ அப்படியா? ரொம்ப பசிக்குதும்மா, தண்ணியாவது போய் குடிச்சிக்கவா. அதுக்கு என்னடி, போய் குடி. ஏன் அங்கெல்லாம் போகாத, இங்கே ரூம்லேயே எடுத்து வச்சிருக்க நைட்டு, அதை குடி. அங்கே போய் எதனா யாருன்னா எதை சொல்லிட போகிறாங்க. சரிம்மா, போம்மா. இந்த வீட்டில் வந்து ஒரு நிம்மதியே இல்லை. யாருன்னா எதாவது சொல்லிடுவாங்கன்னு பயந்து பயந்து ஒரு தண்ணியை கூட குடிக்க முடியலம்மா. என்னடி பண்ணுறது? நமக்கு வீடு கிடைக்கிற வரைக்கும் இங்கே தானே இருந்தாகணும்.
ஏய் சோனி, அம்மாவே ஆல்ரெடி ஏதோ பேய் அடைஞ்ச மாரி இருக்கு. அதுக்கிட்ட ஏன்டி அது இதுன்னு கேட்டுட்டு இருக்க? பாவண்டி, போடி.
என்னமோ சொல்கிற, பசி தாங்க முடியலடி. சரி, நான் போகிறேன்.
ம், அம்மா.
என்னடி?
அங்கே இவ்வளோ நேரம் என்ன நடந்துச்சுன்னு நான் பார்த்துட்டு தாம்மா இருந்தேன். மன்னிச்சிருமா, நாங்கள் கேட்டதுனால தாம்மா நீ போய் அவங்கள்ட்ட திட்டு வாங்கினேன்.
ஏடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுடி. என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம நேரம். உங்கள் அப்பா வருவார்னு பார்த்துட்ருக்கேன், இன்னும் ஒரு செய்தியும் காணும். அவர் வந்தாலும் வரனாலும் நம்ம எவ்வளோ சீக்கிரமாக இந்த இடத்த விட்டு கிளம்புறோமோ அதான் நமக்கும் நல்லது, நம்ம சுயமரியாதைக்கும் நல்லது.
ஆமாம்மா, சீக்கிரம் போகணும். வீடு எப்படியாவது பாரும்மா. உங்க வேலைக்கு போய் கூட சம்பாதிக்கிறோம்.
ஏய் என்னடி, ஒழுங்கா காலேஜ் போகிற வழியை பாரு. வேலைக்கு போகிறாதுன்னு நான் எதுக்கு இருக்கேன்? நான் பார்த்து பார்த்தலாம். அதை இதுன்னு யோசிச்சுட்டு இருக்காம எல்லாம் சாப்பிட்ட பிறகு சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்.
ம், சரிம்மா. எனக்கு வர கோவத்துக்கு அந்த அகிலாண்டேஸ்வரிய நாலு அரை அரைஞ்சிருவாம்மா. ஆனால் உனக்காக தான் நான் பார்க்குறேன்.
ஏட்டி, அப்படிலாம் செஞ்சிடாதடி, தயவு செய்து எதுவும் பிரச்சனையாக்காத.
அப்புறம் என்னம்மா, அது எப்போ பாரு உன்னை சீண்டிக்கிட்டே இருக்கு, நீ அமைதியாக போய்கிட்டே இருக்க. என்னெல்லாம் எதனா பண்ணுச்சுன்னா அவ்வளோதான்.
பொறுமையாக இருக்கணும்டி, எல்லா விஷயத்தையும் பொறுமையாக கற்றுக்கோ.
அப்புறம் லக்ஷ்மி அத்தை வந்தாங்கன்னா இந்த மாதிரி நடந்ததுன்னு எதுவும் சொல்லிடாத. அப்போ அவங்களுக்குள்ள சண்டை வந்துடும். நம்மளால் வந்து அவங்க பிரிஞ்ச மாரி ஆகிடக்கூடாது.
ஏமா அதையாவது நான் சொல்லான்னு பார்த்தா நீ அதையும் வேணாங்கிற.
சும்மா இருந்தாலே போதும்டி, தயவுசெய்து எதுவும் சொல்லாத. நமக்கு வீட்டு கிடச்சிரும், நம்ம போயிடுவோம்.
என்னமோ போமா, உன்கிட்ட ஒன்றும் பேச முடியாது. ஒன்று மட்டும் சொல்கிறேம்மா, ஒருத்தவங்க மிதிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா மிதி வாங்குறவங்க அப்படியே இருந்தால் மிதிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. எதிர்த்து போராடணும். இப்படியே அமைதியாலாம் எல்லாத்துக்கும் சரி வராதுமா. ஒழுங்கா இனிமே எதனா பிரச்சனை பண்ணாங்கன்னா எதிர்த்து கேளு. நம்ம ஒன்றும் சும்மா வந்து இந்த உட்காரல, இந்த வீட்டில் உனக்கு உரிமை இருக்கு.
எல்லாம் சரி தாண்டி, நீ போ, போய் உக்காரு.
என்ன சொன்னாலும் உன் மண்டைக்கு ஏறாது. சரி நான் போறேன்.
ம். என்னங்க எங்கெங்க போனீங்க? சீக்கிரம் வாங்க, எங்களால் கஷ்டப்படுறது முடியல. கடவுளே, எப்படியாவது எங்கள் நிலமை மாறணும். நீ தான் துணையாக இருக்கணும்ப்பா. என்ன ஃபோன் சவுண்டு கேட்குது? ஹலோ சின்ன பொண்ணு. ஆண்டி வந்துட்டோம், இங்கே தான் இருக்கோம். சரிக்கா, நான் அப்போ அங்கே வரட்டா? ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இங்கே வர வேணாம். நான் நம்ம எப்பயும் பேசுகிற இடத்துக்கு வரேன். அக்கா அங்கே எதனா பிரச்சனையா? ஏடி பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, நீ அப்புறம் வா, நான் பேசிக்கிறேன். ம் சரிக்கா. ஆ சரிடி. ம் எத்தனையோ சொந்த பந்தங்கள் இருந்தாலும் நம்ம நண்பர்கள் தான் நமக்கு ஆறுதலாக பேசுகிறாங்க, ஆறுதலாக கேட்குறாங்க. நட்பை சேர்த்து வச்சதில் நான் ரொம்ப சந்தோஷமும் பெருமையும் படுறேன்.
ஏன்டே நெட்டவாளே நெட்டவாளே.
ஐயே ஏம்மா இங்கே தானம்மா இருக்கேன், எதுக்குமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்க அப்படி? என்ன என்ன வேணும் உனக்கு?
ஒன்றும் இல்லை மட்டி, இந்த பக்கத்துல லட்சுமி விட்ட ஏதோ புது புது புளியோ குரல்லாம் கேக்குது. யாரு, என்ன செய்தி?
என்னம்மா சொல்கிற? அப்படி ஒன்றும் கேட்கலையே எனக்கு.
கேட்டி ஆமாட்டி, புது புது புளியோ சின்ன புளியோ சவுண்டா கேக்குது. அப்புறம் நேத்தி கூட ஏதோ சண்டை சவுண்டெல்லாம் கேக்குது. அந்த இவ இருக்கிறாள்ல, அவ பேர் என்ன? இந்த அகிலாண்டம். அந்த அகிலாண்டம் யாரையோ மிரட்டுற மாதிரிலாம் சவுண்டு கேட்டு தெரியும்.
ஆமாம்மா, உனக்கு அப்போ மட்டும் காது நல்லா கேட்கும், கண்ணு நல்லா தெரியும். ஆனால் நான் வந்து நின்றுட்டேன், காது கேட்கல கண்ணு வரலன்னு சொல்லி நடிக்க போடுற, அப்படித்தானே?
அடி போடி போக்காதவள, வாங்கிட்டு போய் இதை போய் சொன்ன பாரு.
ஏம்மா என்னம்மா உனக்கு இப்போ பிரச்சனை?
ஏட்டி அது இல்லை பட்டி, இந்த அலமேலோட பொண்ணுக்கு பார்த்த மாப்பிள்ளை இல்லாம வேற யாரையா கல்யாணம் பண்ணிட்டாங்களாமே.
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? அந்த கதையெல்லாம் எதுக்கு இப்போ பேசிக்கிட்டு இருக்க நீனு?
இல்ல மட்டி, அங்க அவ புருஷன் சொத்து பத்தெல்லாம் வித்துட்டு கடன் அடைச்சிட்டு எங்கேயோ போயிட்டாராம்.
ஏம்மா என்னம்மா சொல்கிற?
ஆமா மட்டி, அதனால வீடு எதுவும் இல்லாம அவன் அண்ணன் வீட்டுக்கு, அதான் அந்த லட்சுமி வீட்டுக்கு தான் வந்திருக்கான்னு பேசிக்கிறாங்க. அதனால தான் கேட்டேன், அவ்வளவு புள்ளியோ சத்தம் ஏதோ கேக்குதான்னு. அலமேலு அப்படி அந்த பக்கத்துல இருக்காளான்னு பாரு.
என்னது அலமேலு இங்கே வந்துருச்சா? ஆல்ரெடி நம்மளை பிடிக்கணும்னு வலை போட்டு தேடிக்கிட்டு இருந்தாளுங்களே, இப்போ பக்கத்துலேயே வந்துருச்சா? நம்மளை பிடிச்சி நங்கு நங்குன்னு குத்த போகுது. இனிமே கொஞ்சம் ஜாக்கிரதையா அது கண்ணில் படாமல் எஸ்கேப் ஆகணும், இல்லைன்னா நமக்கு கைமாதான்.
நம்புறோம். எல்லாம் இந்த சப்பானிய எபிசோட்ஸ்ல மிஸ் பண்றீங்கன்னு நம்புறேன். சரி விடுங்க, அடுத்து இனி வர எபிசோட்ல கலக்கிடலாம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போட. யாரா அது? சரி சரி, பாத்துக்கலாம் யாரா இருந்தாலும். சரி, நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிடுவோம். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம NammaCartoonchannel லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழ இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.